அட கோ.
ஒழுங்கா எடு.
ஏன்யா
சடன் பிரேக் பண்ணாத முன்னாடி வந்து விழுவியா?
டேய் இந்த
எடு ஒழுங்கா.
இந்த ஆளை நம்பி ஹீல்ஸ் ஏற வேற கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஆளுங்க வேற என்னை அங்க கோயில் இறக்கி விடுங்க, நான் தூங்கிட்டு இருக்கேன். எதுனாலும் வந்து
எப்படி இப்ப எடுக்கிறியா?
உயிரோட
இப்ப எடு ஒழுங்கா.
இருந்தால் திரும்ப சந்திப்போம்.
பொறுமையா போயா, என்னையா எதுக்கியா பறக்குற?
நான் எங்க பறக்குறேன்? நான் பொறுமையா ஜி ஜி
இந்த பக்கம் அந்த பக்கம் இப்படி போய் ரைட்டடு
ரைட்டு
மேலையா?
ஓடிடுவாங்க ரிட்டன்னு.
பாருங்க மக்களே, வண்டியை கரெக்டாக எங்கள் டிரைவர் வந்து எலிபென்ட் கிராசிங்ல நிறுத்தி வச்சிருக்காரு. எதுக்கு நிறுத்திருக்காருன்னா எங்களை இதோட போட்டு தள்ளுறதுக்கு. ஏதாவது வருதான்னு பார்ப்போம்.
டூ வீலர்னா கூட போட்ட போட்டுல அப்படியே ஓடிடலாம். இது உருட்டி போட்டுருமே அது.
இந்த பக்கம் வேற கருப்பா ஏதோ வர மாதிரி இருக்கு.
பொறுமை பொறுமை பொறுமை.
அந்த மரத்துல போய் உட்காரு.
வரா.
ஏய் இங்கே இது நான் we point மாதிரி தான்டா இருக்கு. வா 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 வா.
என்ன பொண்ணு கட்டுற சொல்லு.
பசங்க தான், நம்ம வீட்டிலேருந்து யாராவது கூப்பிட்டு வந்திருந்தாங்க தான் எவனா வந்து ஏதாவது. ஆமாம்
ஏதோ தழுக போட்ட மாதிரி இருக்கு.
நீ உன் கூட போறோம்னு மக்களே, இப்போ நம்ம எங்க போறோம்னா, இப்போ நாம வந்து என்னடா புட்டுச்சந்தா இருக்கு.
அதுதான் சும்மா இங்கே. ஏய் இங்கே இது பாத்ரூம் கட்டி இருந்திருக்காங்கடா.
டாய்லெட்டுங்க
ஐயோ பாத்துக்கங்க, வியூ பாயிண்ட் வந்து ஒரு டாய்லெட் ஏன் அந்த பாவமான
கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி இறங்கிடலாம் போட்டிருக்கேன்.
சூப்பராக இருக்கு.
ஜி. ஏங்க கூமாப்பட்டி வாங்க. சுபாஷே
பாசா அடி கொய்யால.
ஆமா, நீங்க கொஞ்சம் பின்னாடி போங்க.
சுப்பாசா
நீங்க கொஞ்சம் பின்னாடி போங்க தம்பி, ஃபோக்கஸ் பண்றாப்ல என்ன.
என்ன எடுக்காதீங்க, நீங்க பின்னாடி.
சுபாஷே கத்ரா குட்டன் நானு கரெக்டா இருக்கும்.
கொலை பண்ணிடுவாரு.
தம்பி நிறைய போட்டோ எடுங்க.
போட்டோ வேறயா? இந்த எடுத்துருவான்.
என்ன பண்றாப்புல? தூங்கிட்டாரு.
போட்டோ எடுத்துருக்கேன். நீ அப்படியே உனைய எடுப்போம்.
ஆ,
போட்டோ எடுக்க வீடியோ எடுக்கவா?
எதா இருந்தாலும் எடுத்து கொடு.
வீடியோ போடுறேன், இந்த போடுறேன் பாரு. அதிசய வகை ரக்கூன். ஏய் ஏய் பிரேமுக்குள்ள வா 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 வா.
பாலமலையில்
பாலமலையில் அதிசயம், அரிய வகை உயிரினம். இதோ வெயிட்டிங் ஃபார் their friend. ஆ இறங்க இறங்க இறங்க. Come on come on. வாழைப்பழம் வாழைப்பழம் இருக்காச்சி. இறங்கு. ஆப்பா இறங்கிருச்சு. எங்க போஸ்ட் கொடு. அப்படியே ஒரு டைவடி.
சரி சரி சரிடா சரிடா சரிடா.
போச்சு, அடி வாங்காம விட மாட்டேன்.
ஆக்ரோஷம் ஆயிட்டா.